தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவு திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த நான்காம் திருமுறை சொற்றுணை வேதியன், பண் காந்தார பஞ்சமம். இந்த திருப்பதிகம் திருநாவுக்கரச பெருமான் சமணத்திலிருந்து பெருமானால் சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டு சைவத்திற்கு வந்ததற்கு பின் சமணர்களுடைய துர்போதனையை கேட்டு மகேந்திர பல்லவன் பலவாறு திருஞ திருநாவுக்கரச பெருமானை தண்டிக்கின்றான். அவரை கல்லை கட்டி கடலில் தூக்கி வீசுகின்றார்கள். அப்பொழுது கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று நமச்சிவாய மை ஐந்தெழுத்து நமக்கு மிகப்பெரிய மந்திரமாக சாத சாதனமாக நமக்கு இருக்கின்றது என்று இந்த பதிகத்தை பாடி கரையேறியதிலிருந்து நமக்கு திருநாவுக்கரச பெருமான் நம்ம பிறவி என்ற இந்த கடலிலிருந்தும் நீந்துவதற்கு இந்த ஐந்தெழுத்து நமக்கு தோணியாக இருக்கின்றது என்று உணர்த்தி இருக்கின்றார். நாமும் ஓதி பிறவி என்ற அந்த பெரும் கடலிலிருந்து நீந்தி இறைவனுடைய திருவடியை அடைவோமாக. திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சு ஆடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரான் என்று வினவுவோமல்லோம். அடுக்கற்கில் கிடக்கினும் அருளில் நாம் முற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கு அருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீள்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் குலமிலராகிலும் குலத்துக்கேற்பவோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினே நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே அன்னெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பின்னை தழுவிய மாதொரு பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே இடுக்கண் இல்லையே இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம். தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. சிற்றம்பலம்.